Welcome to our channel.
சமூக உதவியாளர் -Community Helpers. மருத்துவர் டாக்டர். போக்குவரத்து காவலர் டிராஃபிக் போலீஸ். பொற்கொல்லர் கோல்டுஸ்மித். கருங்கொல்லர் பிளாக்ஸ்மித். வாகன ஓட்டுநர் டிரைவர். தபால்காரர் போஸ்ட்மேன். சமையல்காரர் செஃப். கடைக்காரர் ஷாப்கீப்பர். புகைப்பட கலைஞர் ஃபோட்டோகிராஃபர். கால்நடை மருத்துவர்கள் வெட்னரி டாக்டர்ஸ். இயந்திர கைவினைஞர் மெக்கானிக். செருப்பு தைப்பவர் காப்லர். மின் பணியாளர் எலக்ட்ரிஷியன். முடி திருத்துபவர் பார்பர். நூலகர் லைப்ரரியன். குழாய் பணியாள் பிளம்பர். ஆசிரியர் டீச்சர். ஃபார்மர் உழவர். தச்சர் கார்பெண்டர். சலவை செய்பவர் லாண்ட்ரிமேன். பணியாள் ஹவுஸ்கீப்பர். ஃபயர் ஃபைட்டர் தீயணைப்பவர். போலீஸ்மேன் காவலர்.